இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, நீதியரசர் சொன்ன ஒத்த வார்த்தை தமிழகத்தையே உறுத்தி இருக்கிறது. மனசாட்சி உள்ளவனுக்கு உறுத்தும், மனசாட்சி இல்லாதவனுக்கு என்னத்தை பெருசாக சொல்லிட்டாரு, அது ஒரு ஒத்த வார்த்தை அவ்வளவுதானே அப்படின்னு கடந்து போவான். சரி, உயர்நீதிமன்றம் போட்ட உத்தரவு என்ன, நீதியரசர் சொன்ன அந்த ஒத்த வார்த்தை என்ன, எல்லாவற்றையும் பார்த்துடலாமா? உண்மையாகவே இந்த வீடியோ செம்ம சுவாரஸ்யமாக இருக்க போகுது. எனக்கும் உனக்கும் மிக முக்கியமான ஒரு வீடியோவாக அது இருக்க போகுது. எதிர்கால சந்ததியினருக்கும் ஒரு சூப்பரான வீடியோவாக இருக்க போகுது. வாங்க முழுமையாக பார்த்துடலாம். எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது, கோயம்புத்தூரில் புரவிப்பாளையத்தில் கேடி செந்தாமரை என்கின்ற ஒரு நபர் இருக்கின்றார். அவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தன்னுடைய நிலத்தில் கல்குவாரி அமைக்கலான்னு ஆசைப்படுகின்றார். அதற்காக உரிமம் பெறுகின்றார். ஒரு குறிப்பிட்ட அளவை நிர்ணயித்து உரிமமானது வழங்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் கல்குவாரியானது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் போகுது. திடீர்னு கல்குவாரியில் வந்து பார்த்திங்கன்னா நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ராதாகிருஷ்ணன் என்கின்றவர் உயர்நீதிமன்றத்தில் போயிட்டு பொதுநல மனுவை போடுறாரு. அந்த பொதுநல மனுவை விசாரித்த நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை நியமித்து இந்த கேடி செந்தாமரை அவர்களுடைய கல்குவாரியில் எந்த அளவுக்கு முறைகேடு நடந்திருக்குது என்பதை ஆய்வு செய்துவிட்டு அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்கிறாங்க. பிறகு அந்த குழு வருகிறது, ஆய்வு செய்கிறது, அறிக்கையை ரெடி பண்ணுறாங்க, நீதிமன்றத்தில் கொண்டு போய் தாக்கல் பண்ணுறாங்க. நீதிமன்றத்தில் என்ன அறிக்கை தாக்கல் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்குவாரியில் சிறிய அளவு வந்து பார்த்திங்கன்னா முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு நீதியரசர் அந்த அறிக்கையை படித்து விட்டு அந்த மாவட்டத்தினுடைய சப் கலெக்டருக்கு ஒரு உத்தரவு போடுகின்றார். முறைகேடில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கல்குவாரியை நீங்கள் போய் ஆய்வு செய்யுங்க, எந்த அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கிறதோ அந்த முறைகேடுக்கு ஏற்ற மாதிரி அபராத தொகை விதிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக சப் கலெக்டரும் போயிட்டு அந்த கல்குவாரியை ஆய்வு செய்கின்றார். அதற்கு பிறகுதான் தெரிகிறது, அட சாமி, நிர்ணயிக்கப்பட்ட அளவு எவ்வளவு, ஆனால் நீ வெட்டி தின்னது மலையே முழுங்கிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு அதிகப்படியாக கனிம வளங்கள் சுரண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்த உடனே சப் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் குவாரிக்கு வந்து அபராதத்தை விதிக்கின்றார். அந்த அபராதத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு கோடியே இருபத்தொம்போது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் அளவுக்கு அபராத தொகையை போடுறார். இதை பார்த்த உடனே கல்குவாரி அதிபர் வந்து ஆடியே போய்விடுகின்றார். இயற்கை வளங்களை காப்பாற்றணும்னா அபராத தொகையானது அதிகமாக தான் இருக்கணும் அப்படின்னு மத்திய அரசாங்கமானது சட்டம் கொண்டு வந்திருக்கிறதுங்க.
இதை பார்த்த பிறகு அந்த கல்குவாரி அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீட்டுக்கு போகிறார். எங்கே போகிறார் என்று பார்க்கின்ற போது புவி மற்றும் கனிமவளத்துறை கமிஷனர் இடத்துல போய் முறையிடுகின்றார். கமிஷனர் வந்து இந்த வழக்கை விசாரித்து விட்டு அந்த அபராத தொகையை வந்து குறைக்கின்றார். எவ்வளோ குறைக்கின்றார் என்று பார்க்கின்ற போது அந்த கல்குவாரி அதிபர் வந்து ஆப்பாடா என்று பெருமூச்சு விடுகின்ற அளவுக்கு அபராத தொகையை குறைக்கின்றார். அதாவது சப் கலெக்டரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு கோடியே இருபத்தொம்போது லட்சத்துக்கு அபராதம் போட்டார்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த அபராத தொகையானது இப்போது ரெண்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி பத்தொம்போது ரூபாயாக குறைக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு கோடி எங்கே இருக்கிறது, வெறும் ரெண்டு கோடி எங்கே இருக்கிறது? அது மட்டும் இல்லை, புவி மற்றும் கனிமவளத்துறை கமிஷனர் வந்து இந்த குவாரி அதிபருக்கு இன்னொரு சலுகையும் தருகின்றார். அபராத தொகையை மொத்தமாக நீ கட்ட வேண்டாம், ஒரு இருபத்தஞ்சு லட்சத்தை உடனடியாக கட்டிடுங்க, மீதி இருக்கின்ற அபராத தொகையை எட்டு எட்டு லட்சம் ரூபாயாக நீங்கள் கட்டி தீர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபராத தொகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சலுகையை வழங்குகின்றார். இதை பார்த்த இயற்கை வளங்கள் துறையினுடைய தலைமைச் செயலாளருக்கு அதிர்ச்சி. ஒன்று முப்பத்தி மூணு கோடி அளவுக்கு போட்ட ஃபைனு திடீரென ரெண்டு கோடியாக குறைக்கப்பட்டது. எது உண்மை? தாமாக முன் வந்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை வளங்கள் துறையினுடைய தலைமைச் செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கை விசாரிக்கின்றார். அப்படி விசாரிக்கின்ற பொழுதுதான் சப் கலெக்டர் போட்டது சரியான அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு அபராத தொகையை குறைச்சது தப்புன்னு சொல்லிட்டு எப்பா பழைய அபராதமே நீ கட்டணும் அப்படின்னு உத்தரவிடுகின்றார். உடனடியாக கல்குவாரி அதிபரை பொறுத்த வரைக்கும் இதை கொண்டுகிட்டு மீண்டும் உயர்நீதிமன்றத்துக்கு வருகின்றார் மேல்முறையீட்டுக்கு. பிறகு மேல்முறையீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு தரப்பு, கல்குவாரி தரப்பு இரண்டு தரப்பினுடைய வாதத்தை கேட்கின்றார். தமிழக அரசாங்கத்துடைய பிளிட்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, சாமி இவருக்கு எவ்வளோ அனுமதி கொடுத்துருக்கோமோ அந்த அனுமதியை விட வந்து இவர் அதிகமாக வெட்டி இருக்கின்றார். இயற்கை வளங்கள் துறையினுடைய தலைமைச் செயலாளர் எந்த அளவுக்கு இரண்டாவது முறையாக ஆய்வு செய்துவிட்டு சப் கலெக்டருடைய அபராதத்தை உறுதி செய்தாரோ அதை தமிழக அரசாங்கமானது உறுதியாக வசூலிக்கும். இவர் கல்குவாரி நடத்துவதற்கு எந்த விதமான அனுமதியும் கிடையாது, சட்ட விதி மீறலில் ஈடுபட்டு இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எந்த அளவுக்கு சட்ட விதி மீறலில் ஈடுபட்டிருக்கிறார்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த புள்ளி விவரங்களையும் நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. உடனடியாக இரு தரப்பு வாதத்தையும் கேட்டுவிட்டு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மனுதாரராக இருந்தாலும் சரி, அரசு வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, நீ எந்த அளவுக்கு முறைகேடில் ஈடுபட்டிருக்கிற அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க இல்லையா, அதில் வந்த புள்ளி விவரங்களை நீ ஏற்றுக்கொண்டையா இல்லையா, அதனால அப்படின்னு ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த கல்குவாரியினுடைய அதிபர் சொல்கிறாரு, ஐயா நான் அஞ்சு கல்குவாரி வச்சு நடத்துகிறேன், அந்த அஞ்சு கல்குவாரியும் அனுமதி பெற்றுத்தான் நான் நடத்துகிறேன், அதில் விதிமீறலே கிடையாது, இது அரசியல் பழிவாங்குதல் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டு தரப்பு நான் வாதத்தை கேட்டுட்டேன்பா, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு ஏதோ ஒரு ஒத்த வார்த்தை சொன்னார்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஒத்த வார்த்தையை இப்போ தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏப்பா அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க, அந்த அறிக்கையில் நீ என்ன அளவுக்கு முறைகேடு ஈடுபட்டிருக்கிற என்பதையும் குறிப்பிட்டிருந்தாங்க, அதை நீ மறுக்கலை, அதற்கு பதிலாக நான் உரிமம் பெற்று தான் அதெல்லாம் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறியா கண்டி, ஆனால் அளவுக்கு மீறி எடுத்திருப்பதை புள்ளி விவரம் நிரூபிக்கின்ற போது அதை நீ மறுக்கலை, அதனால் தப்பு நடந்திருக்கிறது. இப்படி அளவுக்கு மீறி நீ கனிம வளம் எடுத்திருப்பது மத்திய அரசாங்கத்துடைய சட்டப்படி உனக்கு அஞ்சு ஆண்டு ஜெயில் போடலாம், அஞ்சு லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அபராதம் விதிக்கலாம். அதனால் அபராத தொகை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ நீங்கள் சட்டவிரோதமாக கல்குவாரி வச்சு நடத்துனதும் அளவுக்கு அதிகமாக எடுத்திருப்பதனாலும் இவர் மீது குற்றவியல் நடைமுறை சட்டப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த வழக்கு எந்த நீதிமன்றத்தில் நடந்ததோ அந்த நீதிமன்றத்தில் இவருக்கு எதிரான ஆதாரங்களை ஒன்று திரட்டி இவர் மீது கிரிமினல் வழக்கு போடுங்க அப்படின்னு நீதிமன்றமானது உத்தரவிடுகின்றது முறைகேடில் ஈடுபட்டு இருப்பதனால. அதற்கு பிறகுதான் நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகளை குறிப்பிடுகின்றார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டமே எதற்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துச்சு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்டார். உடனடியாக பேராசை பிடித்தவர்களிடத்துல இருந்து இந்த பூமி தாயை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் சுற்றுச்சூழல் சட்டமே கொண்டு வந்தாங்க. ஆனாலும் பேராசை பிடித்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூமி தாயினுடைய மாரை அறுத்து ரத்தத்தை குடிக்கின்றார்கள் அப்படின்னு அதிரடியாக ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாரு. இங்கே அழுத்தம் திருத்தமாக எனக்கு சொல்ல வரலை, இருந்தால் சிரிப்பு தான் வருது. ஆமாங்க, மழை என்பதாக இருந்தாலும் சரி, கனிம வளங்களாக இருந்தாலும் சரி, நம்ம பூமியினுடைய உறுதித்தன்மையும் சரி, மழையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான கரங்கள். ஆனால் கல்குவாரி நடத்துறேன் என்ற போர்வையில் நம்ம நீதியரசர் சொல்கிற மாதிரி பூமி தாயினுடைய மாரை அறுத்து ரத்தத்தை குடிக்கின்றார்கள். அதனால் அபராத தொகை போட்டது போட்டது தான், நீ கட்டித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை, முதல்ல ஒரு நீதிமன்றமானது இந்த கல்குவாரியில் முறைகேடு நடந்திருக்குதா இல்லையா போய் பார்த்துட்டு வாங்க, ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுங்கன்னு சொன்னாங்க இல்லையா. அப்போது அதிகாரிகள் போனாங்கல்ல, அந்த அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்து வேலையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். என்ன தெரியுமா, முறைகேடு நடந்திருந்தா அந்த கல்குவாரிக்கு சீல் வைக்கணுமா இல்லையா? ஆனால் நீதிமன்றத்திடத்துல வந்து கல்குவாரிக்கு நாங்கள் சீல் வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டவிரோதமாக கல்குவாரி நடத்துவதற்கும் அனுமதி வழங்கியிருக்கிறாங்க.
அதனால் நீதியரசர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, சாமி, இதில் அதிகாரிகள் இருந்து உயர் அதிகாரிகள் வரைக்கும் ஒட்டுமொத்த பேரும் இந்த ஊழலில் துணை போயிருக்கிறாங்க. அதனால் தமிழக லஞ்ச ஒழிப்பு துறையானது அதிகாரிகள் வீட்டில் போய் ரெய்டு விடுங்கய்யா, அவங்க மீது வழக்கு பதியுங்கய்யா, சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிகாரிகளுக்கு மட்டும் இல்லை, கல்குவாரி உரிமையாளர் மீதும் வந்து கிரிமினல் வழக்கு பதிந்து அதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க ஏற்கனவே. அதனால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பித்து விடக்கூடாது. இரண்டாவது, நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் புவி மற்றும் கனிம வளத்துறையினுடைய கமிஷனர் இருக்கார் இல்லையா, அவர் தான் சப் கலெக்டர் போட்ட அபராதத்தையே குறைத்தார். அந்த அபராதத்தை குறைத்தது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளானதாக இருக்கிறது. முப்பத்தி ரெண்டு கோடி எங்கே இருக்குது, ரெண்டு கோடி எங்கே இருக்குது? மனசாட்சி உள்ளவன் எவனா ஒருத்தன் நிச்சயமாக இந்த அபராதத்தை குறைத்ததை ஏற்றுக்கொள்வானா? உணர்ச்சியற்ற பிண்டங்கள் தான் இதை ஏற்றுக்கொள்ளும். மொத்தத்தில் அதிகாரிகளை ஏமாற்றிருக்காங்க, அரசாங்கத்தை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒட்டுமொத்த மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனிம வளத்தினுடைய கமிஷனர் ஏமாத்திருக்கிறாரு. இரண்டாவது, கமிஷனர் வந்து தானே அபராத தொகையை குறைச்சாரு. அதை தானாக முன் வந்து விசாரித்தது யாரு? இயற்கை வளங்கள் துறையினுடைய தலைமைச் செயலாளர் இருக்கார் இல்லையா, அவர் தான் விசாரித்தார். மீண்டும் சப் கலெக்டருடைய அபராதத்தை உறுதிப்படுத்தினார். அவருக்கு வாழ்த்தையும் தெரிவித்திருக்கின்றார் நீதியரசர். சீமான் தான் அடிக்கடி சொல்லுவார், டேய் நீங்கள் ஆற்று மணலை அள்ளி தின்னுட்டீங்கன்னா ஆறு வறண்டு விடுண்டா, தண்ணி இல்லைன்னா கூட பரவாயில்லடா, எங்கேயாவது குளத்தை வெட்டியோ ஏரியை வெட்டியோ டேமை கட்டியோ தேக்கிக்கலாம்டா, ஆனால் மணல் தீர்ந்து போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி மலையை வெட்டிட்டின்னு வச்சுங்களேன், இயற்கை வளங்கள் ஒட்டு மொத்தமாக நாசமாயிடும், மழை வராது, பாலைவனம் ஆகி போயிடும்டா. உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிறீங்களே, எந்த அளவுக்குடா நீங்கள்லாம் வந்து மிருகமாக இருக்கிறீங்க அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அதில் ஒரு உரிமையாக சொல்லுவார், நாங்கள்லாம் தமிழர்கள்டா, இது எங்கள் நிலண்டா, நாங்கள் வாழ மட்டும் இல்லைடா, பின்னாடி வருகின்ற எங்கள் சொந்தக்காரங்களுக்கு அப்படியே விட்டுட்டு போனேன்டா, என் மலை போது என்னுடைய மணல் போதுடா, இதெல்லாம் போயிட்ட பிறகு என் தமிழ்நாடு பாலைவனம் ஆன பிறகு இவங்க ஆண்டுட்டு அவங்க பாட்டுன்னு போயிடுவாங்கடா, ஆனால் நாங்கள் எங்கே போகிறது, எங்கள் சந்ததியர் எங்கே போகிறது? அதனால் உண்மையாகவே அக்கறை கொண்ட ஒரு அரசாங்கமாக இருந்தால் மலையை காப்பாற்றிருக்கும், ஆறை காப்பாற்றிருக்கண்டா, இயற்கை வளங்களை காப்பாற்றிருக்கும். எங்கே பார்த்தாலும் மரங்களை வெட்டுறீங்களே கண்டி எங்கடா மரங்களை நடுறீங்க அப்படின்னு சீமான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டமான கருத்து சொல்லுவார். அவர் தான் அடிக்கடி சொல்லுவார், பூமி தாயினுடைய மாரை அறுத்து ரத்தம் குடிக்கிற மாதிரி மொத்த கனிம வளங்களையும் சுரண்டி தின்றீங்களாடா, லோடு லோடாக வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் அனுப்புகிறாங்களாடா, அங்கெல்லாம் மழை இல்லையா, அங்கெல்லாம் ஆறு இல்லவே இல்லையா, இங்கே மட்டும்தான் இருக்கிறதா? கேட்டால் என்ன சொல்கிறீங்க? எங்களுக்கு தெரியாமல் சட்டவிரோதமாக ஒரே ஒரு லோடு கூட வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு போக முடியாது, கர்நாடகாவுக்கு போக முடியாது, எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் போகுது அப்படின்னு சொல்கிறீங்க. கொஞ்சம் கூட இரக்கமே இல்லையா? ஏன் அவன் மாநிலத்தில் மலையை உடைச்சி அவன் அங்கே வந்து கட்டணம் கட்டிக்க மாட்டானா?
அப்போது சட்டவிரோதமாக மலைகளை அழிச்சா என்ன, சட்டத்துக்கு உட்பட்டு மலைகளை அழிச்சா என்ன? இயற்கை வளங்கள் அழியுதுதானே, மனசாட்சி கிடையாதா? கர்நாடகாக்காரனுக்கு வந்து அவன் நாட்டில் இருக்கக்கூடிய ஆற்றுல இருக்கக்கூடிய மணலை அள்ளக்கூடாதா? இல்லை அவனுக்கு அள்ள தெரியாதா? அவன் நாட்டுடைய மலைகளை உடைக்க தெரியாதா? ஏன் உடைக்கலை? ஏன் தமிழகத்திலேருந்து உடைச்சி எடுத்துகிட்டு போகிறான்? காசு போனால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு. ஏன்னா மழை இருந்தால் தான் மழை பெய்யும், மழை பேஞ்ச பிறகு தான் ஆற்றுல தண்ணி வரும். ஆறு என்பது உனக்கு எனக்கு மட்டும் சொந்தம் இல்லடா. அந்த ஆற்றின் ஓரம் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான உயிர்களுக்கும் அந்த ஆறு தான் நீர் தருது. அந்த ஆறில் வருகின்ற நீர் தான் அதுங்களுக்கெல்லாம் சோறுடா. மரங்கள் மட்டும் இல்லை, மரங்கள் வாழ்கின்ற உயிரினங்கள், மரங்களுக்கு இடையே மறைந்து வாழ்கின்ற உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும் தண்ணி வேணும், உணவு வேணும்டா. ஒட்டுமொத்த சுற்றுச்சூழலையும் அழிக்கிறீங்களாடா பாவிங்களா அப்படின்னு நம்ம சீமான் தான் பேசுவார். ஆனால் இன்னைக்கு நீதியரசர் அதே வார்த்தையை சொல்லியிருக்கின்றார். பூமி தாயினுடைய மார்பை அறுத்து ரத்தம் குடிக்கின்றீர்களே, உங்களை மன்னிக்கவே முடியாது, பேராசைக்காரர்களே, உங்களுக்கு தாண்டா சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக பேசியிருக்கின்றார். நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதான் என்னுடைய கருத்து. ஏன்னா இன்னைக்கு ஒரு குவாரியை போய் ஆய்வு செய்து எப்போ இவ்வளோவா கொள்ளடிச்சுக்கிறீங்க, அபராதத்தை போடுறான்னு சொல்லிட்டு போடுறீங்க, அவர் மீது கிரிமினல் வழக்கை பதிய வேண்டும் என்று பதியிறீங்க, இவருக்கு உறுதுணையாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுங்கடான்னு சொல்லிட்டு நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா கல்குவாரியும் ஆராய்ந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும், ஒட்டுமொத்தமாக விதிமீறலில் தான் இருக்கும். அரசாங்கத்துக்கு ஒரு கணக்கு, இவங்களுக்கு ஒரு கணக்கு. அதை ஆடிட்டிங் பண்ணுறதுக்கு பணம் கொடுத்து ஆட்கள். அதனால் எல்லா கல்குவாரிகளும் ஆய்வு செய்து அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா சரியான நடவடிக்கை எடுத்தால் அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா மலைகள் கொஞ்சம் நிற்கும், ஆற்றில் மணலும் கொஞ்சம் இருக்கும். இல்லைன்னு வச்சிங்களேன் அவ்வளோதான், சோலி முடிஞ்சது. சரிங்க, நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேங்க. எப்படியெல்லாம் அதிகாரிகளை கையில் போட்டுக்கிட்டு நம்ம வளங்களை கொள்ளடிக்கிறாங்க பாருங்கள். ஒரு அதிகாரி கரெக்டாக அபராதம் போகிறது, இன்னொரு அதிகாரி வந்து பார்த்திங்கன்னா அதை அதிரடியாக குறைப்பது. எங்கே இருக்குது நீதி நேர்மை? சரிங்க, நன்றி நண்பர்.